நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். கடந்த டிசம்பர் ஏழாம் தேதி இந்து பத்திரிகையை வாங்கி படிச்சுக்கிறீங்க. அந்த இந்து பத்திரிகையில் கடைசி பக்கத்தில் ஒரு செய்தி வந்து போட்டிருந்தானுங்க. அந்த செய்தியை ஆக்சுவலாக முதல் பக்கத்திலே போடுவதற்கு ஒரு தகுதி வாய்ந்த செய்தி தான். ஆனால் முதல் பக்கத்தில் போடலை. அந்த செய்தி என்ன செய்தி அப்படின்னா, எளிய மக்களுடைய அடிப்படை உரிமைகள் சார்ந்த ஒரு செய்தி. எளிய மக்களுடைய செய்தி அப்படின்னாலே முதல் பக்கத்தில் போட மாட்டாங்க இல்லையா? சரி, அட்லீஸ்ட் செய்தியை வச்சு போட்டாங்களே அப்படின்ற ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் கோர்ட்டில் ஒரு மனு வந்து போடுறாரு. அந்த மனுவை நீதிபதிகள் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதான் அந்த செய்தி. ஆக்சுவலாக அந்த செய்தியை அனைத்து தரப்பு மக்களுமே விவாதத்திற்கு உட்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் யாருமே சரிவர அந்த செய்தியை விவாதத்திற்கு எடுத்துக்கிறவே இல்லை. சரி, நாமளாச்சும் இந்த செய்தியை விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டு மக்கள் மத்தியில் போய் அம்பலப்படுத்துவோம் அப்படின்றதுக்காக இந்த காணொலி. அதாவது viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் கோர்ட்டில் போட்ட அந்த மனுவில் என்ன சொல்லியிருந்திருக்காரு, எதற்காக நீதிபதிகள் இந்த மனுவை தள்ளுபடி பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது கடந்த டிசம்பர் ஏழாம் தேதி ஹிந்து பத்திரிகை வாங்கி படிச்சுக்கிறீங்க. அதில் கடைசி பக்கத்தில் செய்தி வந்து போட்டிருக்கானுங்க. ஒரு கொட்டை எழுத்துல போட்டிருக்கானுங்க. கடைசி பக்கத்தில் கொட்டை எழுத்துல போட்டிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவருடைய மனு தள்ளுபடி அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து போட்டிருக்கானுங்க. ஏன்னா அது அவருடைய மனு வந்து தள்ளுபடியா, என்னாச்சு பார்ப்போமே அப்படின்ற மாதிரி அந்த பேப்பரில் இருக்க செய்தியெல்லாம் அப்படி படிக்கிறேன். படித்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எந்த இடத்துல அவர் கரெக்டாக காயின் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. அதாவது மனுவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசு தலைமை வழக்கறிஞர்கள் பதவிகள் இருக்கு இல்லையா, அந்த பதவிகளில் நியமனங்கள் இருக்கு இல்லையா, அந்த நியமனங்களில் எஸ்சி மக்களுக்கும் எஸ்டி மக்களுக்கும் இடஒதுக்கீடு முறையை பின்பற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை தூக்கி முன் வச்சிருக்காரு. மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழு அரசு தலைமை வழக்கறிஞர்கள் பதவி. அந்த பதவிகளில் எஸ்சி சமுதாயத்தை சார்ந்தவர்களும் சரி, எஸ்டி சமுதாயத்தை சார்ந்தவர்களும் சரி, அதில் வந்து அவ்வளோவா இல்லவே இல்லை. ஸோ நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடாச்சும் நீங்கள் அந்த அந்த நியமனங்களில் பின்பற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை தூக்கி முன் வச்சிருக்காரு. எவ்வளோ ஒரு வேல்யூபிளான கோரிக்கை. யாருக்காச்சும் இந்த மாதிரி தோணி இருக்குமா? ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த எஸ்சி எஸ்டி மக்களை வச்சு அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற பல அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ சுயசாதி பெருமைகள் பேசி, ஆண்ட பரம்பரை பெருமை பேசி தனிமைப்பட்டு போய் நிற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு தோணிருக்கணும்ல. அதாவது அரசு உயர் பதவிகள், அதாவது அரசு தலைமை வழக்கறிஞர்கள் பதவியில் இடஒதுக்கீடு முறையை பின்பற்ற வேண்டும், எஸ்சி மக்களுக்கும் எஸ்டி மக்களுக்கும் இடஒதுக்கீடு முறையில் வந்து பதவிகள் வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி தோணிருக்கணும்ல. ஆனால் தோணவே இல்லை. ஆனால் முனைவர் தொல் thirumavalavan அவர்களுக்கு தோணியிருக்கு. அதான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, மனுவில் வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னாப்புல, ரொம்ப ஒரு நுட்பமான விஷயம் அந்த மனுவில் போட்டிருக்காரு. அதாவது இந்த அரசு தலைமை வழக்கறிஞர்கள் பதவி நியமனம் இருக்கு தெரியுமா, இந்த நியமனம் எதன் அடிப்படையில் நீங்கள் நியமனங்கள் பண்ணுறீங்க?
என்ன குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் நீங்கள் நியமனங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை தூக்கி முன் வச்சிருக்காரு, கேள்வியை தூக்கி கேட்டிருக்காரு. இது வந்து வெளிப்படைத்தன்மையே இல்லைன்றிருக்காரு. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் நிறையா பதவிகள் இருக்குது, அரசு பதவிகள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து எப்படி நியமனங்கள் பண்ணுறாங்க? எலெக்ஷன் மூலமாக, அதாவது தேர்வுகள் மூலமாக, பரீட்சை எழுதுறோம் இல்லையா, அந்த தேர்வுகள் மூலமாக பண்ணுறாங்க. கல்வி தகுதிகள் அதன் அடிப்படையில் வந்து நியமனங்கள் பண்ணுறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அந்த தகுதியின் அடிப்படையில் நியமனங்கள் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில வெளிப்படைத்தன்மைகள் எல்லாமே இருக்குது. குரூப் எக்ஸாம் ஃபுல்லாமே அப்படி தான், தேர்வுகள் வைப்பாங்க, அதற்கு பின்பாக கட் ஆஃப் மார்க் வரும், அதற்கு பின்பாக நேர்காணல் வைப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு வெளிப்படைத்தன்மைகள் இருக்குது. ஆனால் இந்த அரசு தலைமை வழக்கறிஞர்கள் பதவி நியமனங்களில் வெளிப்படைத்தன்மைகள் இல்லை, எந்த தகுதியின் அடிப்படையில் நீங்கள் நியமனங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வியை தூக்கி முன் வச்சிருக்காரு. அந்த அரசு தலைமை வழக்கறிஞர்கள் பதவி இருக்கு இல்லையா, அதை வந்து தேர்வு பண்ணுவாங்க இல்லையா, அந்த தேர்வு குழு யாருன்னு கேட்குறாரு. யார் அந்த தேர்வு குழு, யாரு யாரு தேர்வு பண்ணுறா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி தூக்கி முன் வைக்கிறார். மக்களே, இதில் ரொம்ப ஒரு நுட்பமான விஷயங்கள் இருக்குது. அரசு வந்து எதன் அடிப்படையில் இவங்க அந்த பதவி நியமனங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு, இல்லை எந்த குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் அடிப்படையில் வந்து பதவி நியம நியமனங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னா, இந்த எஸ்சி எஸ்டி சமுதாய மக்களுமே தங்களுடைய தகுதியை வளர்த்துக்கிற போகிறாங்க. அதான் உண்மை. எஸ்சி சமுதாய மக்களுமே தங்களுடைய தகுதியை வளர்த்துக்கிற போகிறாங்க. அதற்கு பின்பாக காம்படிஷனை போய் ஈடுபடலாம். ஆனால் எந்த எதன் அடிப்படையில் எந்த குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் நியமனங்கள் பண்ணுறாங்கன்னு விஷயமே தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை தூக்கி முன் வச்சிருக்காரு. அந்த மனுவில் வந்து சொல்லியிருக்காரு, வெளிப்படைத்தன்மைகள் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அந்த மனுவில் சொல்லியிருக்காரு. ஸோ அதைத்தான் என்ன பண்ணியிருக்காங்க நீதிபதிகள், இந்த வழக்கு வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இவங்க எதன் அடிப்படையில் தள்ளுபடி பண்ணாங்க அப்படின்ற விஷயமே புரியவே இல்லை. ஆனால் நமக்கு ஒரு சில புரிதல்கள் எல்லாமே இருக்குது. எதன் அடிப்படையில் அவங்க இந்த பதவி இந்த இந்த வழக்கம் தள்ளுபடி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு சில ஒரு ஒரு சில புதி புரிதல்கள் எல்லாமே இருக்குது. அது என்ன புரிதல்கள் அப்படின்ற விஷயம் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதாவது பொதுவாகவே தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருப்பாப்புல, அதாவது நீலாம் கஷ்டப்பட்டு படித்து போராடி உன்னுடைய உரிமையை கேட்பதற்காக நீ தயாராகிற பொழுது உன்னுடைய உரிமையை தீர்மானிக்கிற இடத்துல பார்ப்பனர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். குடியரசு நாள் இதில் படித்தேன், அதில் சொல்லியிருப்பார் அவர். அதாவது நீ கஷ்டப்பட்டு படிச்சிருவ, கஷ்டப்பட்டு படித்து இதாண்டா நம்மளோட உரிமை, நம்ம உரிமையை கேட்கணும்டா அப்படின்னு நம்ம ஒரு நிலைமைக்கு வந்து நிற்ப. ஆனால் உன்னுடைய உரிமையை தீர்மானிக்கிற இடத்துல யார் இருப்பாங்க அப்படின்னா பார்ப்பனர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் அதுதான் இந்த இடத்துல, அதாவது இந்த வழக்கை வந்து அவங்க தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, நீதிபதிகள் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. நீதிபதிகள் ஃபுல்லாமே யார்? இப்போ இருக்க நீதிபதிகள்லாம் யாருன்னு பார்த்தோம்னா பார்ப்பனர்கள் தான். உச்ச நீதிமன்ற நீதிபதி பதவிகளையும் சரி, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் பதவிகளையும் சரி, யார் இருக்கிறா? பார்ப்பனர்கள் தான் ரொம்ப அதிகமாக கோல் வச்சுறாங்க, வேற யாரும் அவ்வளவா இல்லவே இல்லையே. ஸோ இந்த வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டதற்கான ஒரு காரணமாக எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எஸ்சி எஸ்டி சமுதாய மக்கள்லாம் வந்து நீதிபதிகளை சாரி வழக்கறிஞர்களாக வந்து, அதுவும் அரசு தலைமை வழக்கறிஞர்களாக வந்து என்னத்தை பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பார்ப்பனிய சிந்தனைகள் தான், சனாதன சிந்தனைகள் தான். அதான் மெயினான காரணமாக இருக்கும்.
யாராச்சும் ஒரு ஆள் கேட்டாங்களா? தமிழ்நாட்டில் இருக்க எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராலும் கேட்டாங்களா, இந்த மாதிரி அரசு தலைமை வழக்கறிஞர்கள் பதவியில் வந்து நீங்கள் இடஒதுக்கீடு முறையை பின்பற்ற வேண்டும், எஸ்சி எஸ்டி சமுதாய மக்களுக்குமே இடஒதுக்கீடு முறையை வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி யாராச்சும் கேட்டாங்களா? கேட்கணும்னு தோணுச்சா? ஆனால் யாருக்கும் தோணவில்லை. கேட்ட யா கேட்ட ஒரே நபர் யாருன்னா அது முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். அவருடைய மனுவுமே தள்ளுபடி வச்சிருக்காங்க, தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன? சனாதன சிந்தனைகள் தான், வேற ஒன்றுமே கிடையாது. அதான் மக்களை, நம்ம இதையும் தாண்டி சிந்திக்க வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. அதாவது இப்போ தற்போது இந்த அரசியல் காலகட்டத்தில், இந்த அரசியல் களத்தில் viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களை வந்து எதிரியாக காட்டுற பல்வேறு வகையான சதி வேலைகளாக நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இவர் தான் வந்து ஈராயிரம் வருணாக கட்டமைச்சு வச்சிருக்கிற அந்த சனாதன கட்டமைப்புகள் வந்து மெல்ல மெல்ல அம்பேத்கரிய சிந்தனைகள் கொண்டு உடச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதான் யதார்த்தமான உண்மை. ஸோ இவரை காலி பண்ணிட்டோம், சித்தாந்தங்கள் ரீதியாக அவரை காலி பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்முடைய சனாதன சிந்தனைகள் மேற்கொண்டு இன்னும் நல்லா வளரும் அப்படின்ற மாதிரி இவரை காலி பண்ணுவதற்கு பல கட்ட முனைகள் வந்து தாக்குதல்கள்லாம் பண்ணிக்கிருக்காங்க. தாக்குதல் மீன்ஸ் என்னன்னா கருத்தியல் தாக்குதல்ன்ற பேரில் வந்து வச்சுக்கிருக்காங்க. சுயசாதி பெருமை அவர் பேச மாட்டார், ஆண்ட பரம்பரை பெருமை பேச மாட்டார், இவர் மட்டும் ஏன் வந்து அடுத்த அடுத்த சமுதாய மக்களுக்கு ஏன் பேசுறாரு, இவர் சமுதாய மக்கள் பேசலாம்ல அப்படின்ற மாதிரி இந்த தலித் சமுதாயத்துக்குள்ளே இருக்கிற ஒரு அரசியல் பிழைப்புவாதிகளும் கூட இவர் காரணம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் என்ன சொல்ல போறாருந்தா, பிசி எம்பிசி மக்களை வச்சு அரசியல் பிழைப்பு நடத்துறாங்க தெரியுமா ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள், அவங்களும் கூட என்ன பண்றாங்க, தங்களுடைய தலையாய எதிரியே முனைவர் தொல் Thirumavalavan தான் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இதற்கெல்லாமே என்ன காரணம் அப்படின்னா, இவர் வந்து பல இடங்களில் வந்து சனாதன சிந்தனைகளை உடைச்சு அதன் மூலமாக உரிமையை நிலைநாட்ட பார்க்குறாரு. இந்த பார்ப்பனிய சிந்தனைகள் எல்லாமே எதிர்க்கிறாரு. பார்ப்பனிய சிந்தனைகள் எல்லாத்தையுமே எதிர்த்து பிசி மக்களுக்கும் உரிமையை கேட்கிறாரு, எம்பிசி மக்களுக்கும் உரிமையை கேட்கிறாரு, எஸ்சி மக்களுக்கு உரிமையை கேட்கிறாரு, எஸ்டி மக்களுக்கு உரிமையை கேட்கிறாரு. என்ன சொல்ல போறதா, இந்தியாவில் இருக்கிற அனைத்து சமுதாய மக்களுக்கும் உரிமை கெடுக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இந்த மருத்துவ மத்திய தீர்ப்புல ஓபிசி மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது களத்தில் இறங்கி முதல் ஆளாக வந்து போராட்டம் பண்ணார். ஸோ இவர் வந்து ஒவ்வொரு இவருடைய ஒவ்வொரு போராட்டங்களுமே எதனை நோக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சனாதன சிந்தனைகளை உடைக்கின்ற ஒரு கட்டமைப்பை உடைக்கின்ற ஒரு சிந்தனை நோக்கி தான் இருக்குது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இவருக்கு எதிராக வந்து அனைத்து சமுதாய மக்களுமே திசை திருப்புகின்ற வேலை வந்து ஈடுபட்டிருக்காங்க. இப்போ நம்மளுடைய இலக்கு எதுவாக இருக்கணும்? உயர்நீதிமன்ற நீதிபதி பதவிகளையும் சரி, உச்ச நீதிமன்ற நீதிபதி பதவிகளையும் சரி, யார் இருக்கிறாங்க? பார்ப்பனிய சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அப்போ இந்த பிசி சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க என்ன பண்ணணும்? ஏன்னா நாங்கள் மட்டும் ஏன் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு மாதிரி இவன் கேள்வி தூக்கி முன் வைக்கணும், டிமாண்ட் வைக்கணும், டிமாண்ட் வைக்கணும். இந்த மாதிரி அரசு அதை உச்சநீதிமன்ற நீதிபதி பதவிகளையும் சரி, உயர் நீதிமன்ற நீதிபதி பதவிகளையும் சரி, நீங்கள் மட்டும் எப்படி இருக்கீங்க, ஏன் எங்களுக்கு இந்த தகுதியும் கிடையாதா, நாங்கள் இருந்து வரக்கூடாதா, அதுலையும் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொண்டு வா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கணும். கேட்குறாங்களா? அதை கொடுத்துட்டு உங்களுடைய எதிரியே வந்து Thirumavalavan தான் அப்படின்ற மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் இன்னும் சொல்ல போகிறா இருந்தால், மண்டல் கமிஷன் பரிந்துரையை வந்து யார் கொண்டு வந்தது?
மண்டல் வந்து ஊர் ஊராக சுற்றுறாரு. ஊர் ஊராக சுற்றி சுற்றி இந்த ஓபிசி மக்கள் இருக்காங்களா, அதான் பிசி எம்பிசி மக்கள், அவங்களுடைய வாழ்வியலை மேம்படுத்துவதற்கு நம்ம என்ன பண்ணணும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் போது எப்படி இருக்கு பார்ப்போம் அப்படின்னா ஊர் ஊராக சுற்றி அவங்களுடைய வாழ்க்கை தரை தரத்தை மேம்படுத்துறதா இருந்தால் அவங்க இடஒதுக்கீடு கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி மண்டல் கமிஷன் பரிந்துரையை கொண்டு போய் விபி சிங்கிட்ட கொடுக்குறாரு. இதை நீங்கள் அமல்படுத்துங்க, அந்த ஓபிசி மக்களுக்கு பிசி எம்பிசி மக்களுக்கு இடஒதுக்கீடை கொடுங்க அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாரு. ஆனால் அந்த விபி சிங் வந்து அதை ஏற்கிற அவர் வந்து அதை ஏற்கிற நிலைமையில் இருக்கிறப்ப பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, வாஜ்பாய் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுமைக்கு என்ன பண்ணுறாங்க, மாபெரும் போராட்டங்களை பண்ணுறாங்க, யாத்திரை போகிறாங்க. யாத்திரை எதுக்கு போகிறாங்க? அதாவது இந்திய மக்களுடைய நல்லிணக்கத்திற்காக போனாங்களா, இல்லை எஸ்சி எஸ்டி மக்களுடைய உரிமையை பாதுகாக்கிறதுக்காக போனாங்களா, இல்லை பிசி எம்பிசி மக்களுடைய உரிமையை பாதுகாக்கிறதுக்காக போனாங்களா? கிடையாது. மண்டல் கமிஷன் பரிந்துரையை நீங்கள் அமல்படுத்திட்டீங்க அப்படின்னா பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்த மக்களுமே வந்து மேலே வந்துருவாங்க. இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா அவங்க மேலே வந்துருவாங்க. அதனால் அவங்க இடஒதுக்கீடு கொடுக்காதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. இந்தியா முழுமைக்கு ரத யாத்திரை போனாங்க. போகிற இடங்கள் எல்லாத்தையும் கலவரத்தை மேற்கொண்டாங்க, அடிச்சு உடச்சாங்க எல்லா இடங்களுமே. எதுக்கு பிசி எம்பிசி மக்கள் இடஒதுக்கீடு கொடுக்காரா அப்படின்ற மாதிரி அடிச்சு உடைச்சாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த பிசி எம்பிசி சமுதாயத்தை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் யாரோட கூட்டணி வச்சிருக்காங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த பாசிச அரசாங்கத்துக்கு கூட தான் கூட்டணி வச்சிருக்காங்க. அப்ப அந்த மக்களுக்கு செய்கின்ற ஒரு மாபெரும் துரோகம் இல்லையா? இன்னைக்கு பிசி எம்பிசி மக்கள் வந்து பல இடங்கள்ல அரசு பதவிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அன்னைக்கு மண்டல் கமிஷன் கொண்டு வந்து அந்த பரிந்துரை தான் காரணம். விபி சிங் அமல்படுத்தி அந்த மண்டல் கமிஷன் பரிந்துரை தான் காரணம். ம் அப்ப நம்மளுடைய தலையா எதிரி யாரா இருக்கணும்? தலையா எதிரி யாரா இருக்கணும்னா பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கணும். சனாதன சிந்தனையை வந்து உள்வாங்கி இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கணும். ஆனால் வந்து இந்த பிசி எம்பிசி சமுதாயத்தில் இருக்கிற அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எதிரியாக பார்க்குறாங்களா? எதிரியாக பார்க்காம கைக்கூலிகளாக வேலை பார்த்து கொண்டு மடைமாற்றுகின்ற வேலையை பார்க்குறாங்க. அப்படியே இவருடைய இவங்களுடைய இவங்களுடைய எதிர்ப்பு ஃபுல்லாகவே பாஜகவை நோக்கி இருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, சனாதனத்துக்கு கைக்கூலியாக வேலை பார்த்து கொண்டு பாஜக கைக்கூலியாக வேலை பார்த்து கொண்டு அப்படியே அந்த இது எல்லாமே மடைமாற்றம் பண்ணி thirumavalavan பக்கம் திருப்பி விடுறாங்க. Thirumavalavan வந்து அந்த வேலை பார்க்குறாரு, இந்த வேலை பார்க்குறாரு, நாடக காதல் பண்ணுறாரு. கொஞ்சமாச்சும் திங்க் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கிற அந்த அரசியல் தலைவர்களுக்கு அவங்களுக்கு தான் இல்லை, அந்த பிசி எம்பிசி சமுதாயத்தில் இருக்க மக்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அதனால தான் என்ன பண்ணுறாங்க, அந்த மக்கள் பல இடங்களில் வந்து தமிழ்நாட்டில் சூரணபுரம் பண்ணுறப்ப மருத்துவ மத்திய தொகுப்பில் ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடை பெற்றுத்தந்த Thirumavalavan அவர்களுக்கு வாழ்த்துக்கள்ன்ற மாதிரி பல இடங்களில் சுவர் விளம்பரம் பண்ணுறாங்க. ஃபேஸ்புக்கில் நிறைய பதிவுகள் போடுறாங்க. ஸோ மக்களே, முனைவர் தொல் Thirumavalavan இந்த வழக்கு இருக்கு இல்லையா, அந்த மனு, அதை தள்ளுபடி பண்ண மனு ரொம்ப ஒரு விவாதத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு மனு. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும் கிடையாது, இன்னும் சொல்ல போகிறாந்தா அரசு தலைமை வழக்கறிஞர்கள் பதவிகளில் வந்து அனைத்து சமுதாய மக்களுக்குமே வந்து பிரதிநிதித்துவம் வந்து கொடுக்கணும். கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். கொடுத்தா தான் அடுத்த அவங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும். இன்றைக்கி வந்து நம்ம எல்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்கோம். அரசு தல அது உச்சநீதிமன்ற நீதிபதி பதவியிலையும் சரி, உயர்நீதிமன்ற நீதிபதி பதவியிலையும் சரி, நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க இல்லையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை போகிறதாக இருந்தால், அந்த பதவியில் நம்ம போகிறதா இருந்தால் இது ஒரு ஒரு படிக்கல் தான். அரசு தலைமை வழக்கறிஞர் பதவியில் வந்து நியமனங்கள் கொடுக்கறது, இடஒதுக்கீடு முறை கொடுக்கறது வந்து ஒரு படிக்கல் தான். அதை கச்சிதமாக வந்து பயன்படுத்த வேண்டும். முனைவர் தொல் Thirumavalavan வந்து ஒரு ஸ்டார்ட் அப், ஒரு தொடக்கத்தை வந்து வச்சு விட்ருக்காரு, கம்மா போட்டிருக்காரு. அதை தொடர்ந்து கொண்டு போக வேண்டியது ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவருடைய கடமை என்பதை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.